Om Namah Shivaya. Om Namah Shivaya.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சங்கம். அம்மா, நாங்க இப்ப இன்னைக்கு வந்து பிருந்தாவனம் வந்திருக்கோம். பிருந்தாவனத்துல வந்து பாபாவும் வந்திருக்காரு. அவர் கல்கத்தாவுல உள்ள பாபா. ஏன்னா ஜனவரி அப்போ வந்து கல்கத்தாவுக்கு கூப்பிட்டுருக்காரு. என்ன கல்கத்தா காளிக்கு வந்து பூஜை வைக்கிறதுக்கு நான் வர்றேன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இப்ப நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒரு இதை நான் சொல்லணும்னா என்னன்னா, நான் அதிகமா வந்து இங்க வந்து எப்படின்னா ராமரை வந்து ரொம்ப வழிபடுறாங்க. அதாவது லட்டு பாலக்குன்னு சொல்லிட்டு அவரை தூக்கி கையில வச்சு, நான் எப்படி சிவனை வச்சிருக்கேனோ அது மாதிரி அவங்க கையில வச்சுட்டு அவர் மந்திரம் சொல்லிட்டு அவருக்காகவே கிரிவலம்லாம் வர்றாங்க. அது வந்து இந்தியில வந்து எப்படின்னா பரிக்கிராமா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கிரிவலம் வர்றாங்க அப்படின்னு மனதார அவங்கள வந்து, அதாவது செடி ஒரு ஒரு குறும்பு அது முத கொண்டு கடவுள் நாமத்தை ஜெபிச்சிட்டு இருக்கு. அப்ப நான் நம்ம சிவனே கதின்னு இருக்கிற நான் ஜெபிக்க கூடாதா? ஜெபிக்கத்தான் வேணும். அதுக்காக நான் ஒரு சின்ன கதை சொல்ல விரும்புறேன். அதாவது ஒரு சாமி என்ன பண்ணியிருக்காரு, உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஆனா பார்வதி தேவி இதெல்லாம் பார்த்துட்டு அழுகுறாங்க. ஐயோ, என் குழந்தைங்க எல்லாம் ரொம்ப கண்ணீர் வடிக்குதுகளே, பிள்ளைகளா பாவம் அழுகுதுகளே, என் பிள்ளைகளை காப்பாத்துங்க, ஏன் இப்படி கல்லாட்டம் இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, சரி இப்ப என்ன உனக்கு, நான் இப்ப பூமிக்குள்ள போகணும், போய் நான் பூமியில பார்த்துட்டு மக்களுக்கு வந்து நான் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப பூமிக்கு கடவுளே வந்து சொல்றாரு, உங்களுக்கு எல்லாம் என்ன வேணும் சொல்லுங்க, உதவி செய்யறேன், உங்களுக்கு எல்லாம் என்ன செய்ய வேணும் உதவி செய்யறேன். என்னைக்குமே தானா ஓசியில கிடைக்குன்னா அதோடைய பொருளுக்கு மதிப்பு மரியாதையும் நமஸ்காரம். அதோட நான் அந்த சாமி சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காரு, நான் பாக்குறேன் இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னு, நான் மக்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி வந்திருக்காரு. இப்படி ஊரெல்லாம் சுத்தி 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 கை காலெல்லாம் அப்படி ரொம்ப வலிச்சு போய் ரொம்ப மனசு உடஞ்சு போய் அவர் என்ன பண்றாரு, சரி நமக்கு வந்து ஏதாவது ஒரு இடத்துல போய் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு கீழே தாவாரம், அடி தாவாரம், ஒரு தாவாரம் கணக்கு உடஞ்சு போய் ஒரு மூலையில அந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்காது, தொல்லைகள் இருக்காதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போயிட்டு அவர் வந்து வந்து நம்ம கிரிவலம் வர்ற மாதிரி கிரிவலம் வர்றாங்க. இங்க கிரிவலம் வர்றாங்க. ஆனா கிரி கிரிவலத்துக்கு வந்து பரிகிராமா அப்படின்னு சொல்றாங்க ஹிந்தியில. ஆனா ஒருத்தவங்க கையில கூட மொபைல நான் பார்க்கல. அது மாத்திரம் இல்ல, நல்ல தெய்வத்தோட இது. ஆனா அதே சமயத்துல நம்ம கிரிவலம் வரும்போது என்ன பண்றாங்க, போன்ல பேசிட்டு வருவாங்க, தண்ணி அடிச்சுட்டு வருவாங்க, பொண்ணுகளோட சேர்ந்துட்டு வருவாங்க, நாமத்தை சொல்லிட்டு வர மாட்டேங்கிறாங்க. இங்க வந்து பார்க்கும்போது மெய் சிலுத்துருது அவ்வளவு. அதுக்காக நான் இதுவும் நம்ம நாட்டு, நம்ம எத்தனையோ மாநிலங்கள்ல நம்ம நாட்டை சார்ந்தது தானே. இது ஒன்றும் பெரிய லண்டனோ அமெரிக்காவோ எதுவும் கிடையாது. நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிறத பிரிச்சு வச்சிருக்காங்க, அதை மாநிலமாக பிரிச்சிருக்காங்க நம்ம நாட்டுல உள்ளது. நம்ம இதை மிஸ் பண்ணாம இருக்கக்கூடாது இல்லையா? ஆனா கொள்கையில நம்ம கடைபிடிக்கணும். அப்படி வரும்போது இந்த சாமியை பார்த்தா இவரும் நல்ல ஒவ்வொரு சன்னியாசிகளும் ஒரு விதமான தெய்வத்துடைய பற்றுல இருக்காங்க. அப்ப நான் போல
विकासानंद सरस्वती सरस्वती संप्रदाय।
ஆஹ் இவங்க ஆஹ்
मैं एक बद्रीनाथ से हूँ, मैं परिक्रमा में।
ஆஹ்
हाँ, तो जो माता जी लोग गिरी संप्रदाय से माता जी से यहाँ भेटे, बहुत आनंद आ गया। अभी वृंदावन में आए, बहुत आनंद आ गया माता जी से मिलके। तो भगवान करे बड़े शंकर की कृपा से पूरा माता जी आनंद रहे, पूरा परिक्रमा उनका सफल हो, शंकर जी कृपा करे। और हम चाहते हैं कि बद्रीनाथ से दोबारा आए, माता जी तो होके आया बद्रीनाथ से। हाँ, और माता जी अभी भ्रमण से कलकत्ता भी जाना है, वह भी भ्रमण में आना है। माता जी से फिर दोबारा शंकर जी बोलो दोबारा मुलाकात हो जाए।
ஜெய் ஸ்ரீராம். ஜரூரி ஜரூரி.
जरूर जरूर जरूर। हर हर महादेव।
ஹர ஹர மகாதேவ் மகாதேவ். அந்த சாமி வந்து என்ன சொல்றாரு, இந்த ஆடை வந்து பலி கொடுக்க போறியா, கொடுக்காத அப்படின்னு சொல்லுவோம். ஐயா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுயா, இதை பலி கொடுத்தாதான் சாமி சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லவும் உடனே இந்த ஐயாவுக்கு கோவம் வந்துடுது. அங்க இருக்கிற அந்த மண் பாத்திரம் மண் தட்டு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கீழே போட்டு உடைக்கிறாரு. உடைக்கிறாரு. உடைக்கும் போது இவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நீ என்னப்பா நீ வந்த உட்கார்ந்த டீ குடிச்ச ஒரு பைத்தியக்காரன் மாதிரி நான் செஞ்சு வச்ச பாத்திரத்தெல்லாம் உடைக்கிறியே, ஏதாவது மண்டையில இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, நீ செஞ்சு வச்ச பாத்திரத்தை உடைச்சதுக்கே உனக்கு இவ்வளவு கோவமே, கடவுள் படைச்ச படைப்புல எல்லாருமே அவருடைய பாத்திரம் தானே, அதை நீ வெட்டணும்னு சொல்றிய, அது எப்படி உனக்கு சாத்தியமாகும் சொல்லவும். அப்புறம் தான் இவருக்கு நினைக்கிறாரு, அப்ப இது சாமிக்கு எப்படி சந்தோஷத்தை தரும், அவர் வருத்தம் தானே படுவாரு, நீ எப்படி இந்த பாத்திரத்தை உடைச்சதுக்கு வருத்தப்பட்டியோ அது மாதிரி இந்த சாமிக்கு பலி கொடுக்கறத பார்த்தாருன்னா சாமி வருத்தம் தானே படுவாரு, உன்னை எப்படி சந்தோஷமா வைப்பாரு அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு அவர் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த ஆட்டை வந்து அவுத்து விட்டுறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது, ஒருத்தவங்களை அழிச்சியோ ஒருத்தவங்களை இது பண்ணியோ நம்ம வாழணும்னு நினைக்க தேவையில்லை.
நம்ம வழியை நம்ம பார்த்து போகணும். கடவுள் படைத்த படைப்புல எல்லாமே ஒண்ணுதான். எல்லாருக்கும் நம்ம நல்லது செய்யணும்னு நினைச்சாலே போதும். யாருக்கும் யாரையும் பலி கொடுத்து நமக்கு சக்தி கிடைக்கணுங்கிற சொல்லணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது இந்த கதை மூலியமா சொல்றேன். யமுனா நதிக்கு வந்திருக்கேன், தரிசனம் பார்த்துக்குங்க. ஹரஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம். பார்க்கலாம். அப்ப என்ன சொல்லித்தானே ஆகணும்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.